நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles-இல் இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பதினெட்டு மாதங்களான நல்ல தரமான முறா எருமை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு பதினெட்டு மாதம் ஆச்சு. நல்லா கொம்பு தலையில் நல்லா பயிர் கொம்பில் நல்லா சுருள் கொம்பாக இருக்குதுங்க. நல்லா தலையமைப்புங்க. மூ குத்தி இருக்குதுங்க. மூ கரியாமல் இருக்குது. நல்லா வாட்ட சாட்டமான கண்ணுங்க. நல்லா நெட்டு போக்கான கண்ணாக இருக்குது. நல்லா உடசலான கண்ணாக இருக்குதுங்க. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு கணமுங்க. நல்லா கால்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பார்ப்பதற்கு வந்து தெளிவாக இருக்குது. நல்லா வாழை இருக்கும், புறவேத்தம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல எருமையாக நல்லா முறா எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. கண்ணுக்கு பதினெட்டு மாதம் ஆச்சு. நல்லா பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த முறா எருமை கிடாரி கண்ணுங்க. இந்த கண்ணினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல கன்று, நல்ல தரமான கன்று, முறா கன்று வாங்கி வளர்த்தணும். நாளைக்கு எருமையாச்சுனாலும் நாளைக்கு நல்ல எருமையாக நல்ல பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கணும் அப்படின்னா இந்த கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. நீங்கள் தாழ் தண்ணி நல்லா குடிச்சிக்கும். நீங்கள் நல்லா வச்சு நல்லா முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல கன்று உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பத்து மாதங்களான நாட்டின எருமை கிடாரி கன்றுங்க. நல்லா பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று. நம்ம பண்ணையில் இருக்கிற எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று தானுங்க. நல்ல கன்னாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. கண்ணு நல்லா வாட்ட சாட்டமான கன்னாக இருக்குது. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வட்ட கொம்பாக வருங்க. நல்லா தலையமைப்புங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்பு, நல்லா எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் தெளிவான கன்னாக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பான சூட்டிப்பான கன்னாக இருக்குதுங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பக்கம் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா வாழை இருக்கமுங்க. நல்லா புறவேத்தத்தில் தெளிவான கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்றுக்கு பூச்சி மாத்திரை போட்டு விட்டோமுங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு அல்லது நாலு மாதம் கழிச்சு பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா போதும். வருஷத்துக்கு ஒரு மூணு முறையோ நாலு முறையோ சுழற்சி முறையில் நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண் நல்லா தெளிவான கண்ணாக தெளிஞ்சு வந்துடுங்க. இந்த கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் நல்ல கண்ணாக நல்லா சூட்டிப்பான கண்ணா எருமை கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். உங்கள்கிட்ட மாடுகள் இருக்குது, அதில் போடுற களிக்கூளத்தை நீங்கள் நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு நீங்கள் இந்த கன்றுகளுக்கு போட்டிங்கன்னா நல்லா தின்னுக்குங்க. அல்லது மேய்ச்சல் இருந்தாலும் கொண்டு போய் கட்டிங்கன்னா நல்லா மேய்ஞ்சிக்கும். மிரளையோ பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்ம நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோம். மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நம்ம பதிவுகள் வந்து நம்மளோட சேனலில் வந்துடுங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கமுங்க.